சில நேரங்களில் வளரணும்னு நினைக்கும் போது அதற்கு பல தடைகளும் வரும், பல சோதனைகளும் வரும். ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு யார் ஆக்கமாக ஊக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு ஒருத்தர் பேசணும் பாடணும் அப்படின்னா இன்றைக்கு நிறைய சமூக வலைத்தளங்கள் வளர்ந்துருச்சு, மேடைகள் சுலபமாக கிடைக்கும். ஆனால் நான் வளர்ந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில், அங்கே என்னை வந்து பேசலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நானும் பாவாடை சட்டையெல்லாம் போட்டு ரெடியாகி போய் ஜம்முன்னு பேச போகிறேன்னு என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிட்டேன். இன்னைக்கு நான் பேச போகிறேன், இன்னைக்கு நான் பேச போகிறேன், இன்னைக்கு நான் பேச போகிறேன். செகண்ட் ஸ்டாண்டர்டோ என்னமோ படித்தேன். அவங்க எல்லாம் பேசுகிறாங்க, எனக்கு மைக்கே வரல. கடைசியில் நேரம் இல்லைன்னு நிகழ்ச்சியை முடிச்சிட்டாங்க. வீட்டுக்கு போய் நான் அழுதுருக்கேன் பாருங்க, ரெண்டு நாள் அழுதேன். எங்கள் அம்மா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணாங்க, அடுத்த வருஷம் இதே மேடையில் உன்னை நான் பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நிகழ்ச்சிக்கு யார் நடத்துகிறாரோ எங்கள் வீட்டில இருந்து அவர் வீட்டுக்கு தினம் பஸ் பிடிச்சி என்னை கூட்டிக்கிட்டு எங்கள் அம்மா டெய்லி அவர் வீட்டுக்கு போவாங்க. அவர் வந்து ஒரு பெரிய அதிகாரி, அவர் எங்களை பார்க்கவே மாட்டார். நாங்கள் அப்படியே அந்த வாசல்லையே உட்கார்ந்துருப்போம், நின்றுட்டே இருப்போம், பார்த்துட்டே இருப்போம். அவர் வருவார், சார் நாளைக்கு வர சொன்னார், சரிங்க. சார் நாளைக்கு வர சொன்னார், சரிங்க. ஒரு வருஷம் அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு அதே மேடையில் எங்கள் அம்மா என்ன பேச வச்சாங்க. அன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன், இந்த மேடையில் நீ எப்படி என்னை அறிமுகம் பண்ணி வச்சியோ அந்த மரியாதையை என்னைக்கும் நான் காப்பாற்றுவேம்மா அப்படின்னு சொல்லி. எங்கள் அம்மா எனக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான், எல்லா மேடையும் உனக்கு முதல் மேடை. ஒரு முதல் மேடைக்கு எப்படி நீ தயாராகுவிதோ அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் நீ தயாராகணும். என்னைக்குமே நீ வளர்ந்த பேச்சாளர்னு ஒரு நாள் கூட நீ நினைக்கவே கூடாது. தினம் படிக்கணும். ஒவ்வொரு மேடையும் உனக்கு புது மேடை. மக்களை அறிவாளிகள் என்று நினைத்து கொண்டு நீ மேடையில பேசு, அப்பதான் உன்னுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் எங்க அம்மா கற்றுக் கொடுத்த அந்த ஒரு பாடத்தை தான் நான் என்னுடைய மேடைகள்ல பயன்படுத்துறேன்.